Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, இந்த வருட குரு பெயர்ச்சி கடக ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். லாப குரு மகான்தான், யோக குரு மகான்தான். கடக ராசி என்பர்களே, பெற்ற தாய் தகப்பனாரை தெய்வம் என்று நினைத்து வாழ்பவர். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்து வந்த நல்லது கெட்டது, சந்தித்த உறவினர், நண்பர்கள், மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் என்று எல்லாவற்றையும் ஒன்று கூட மறக்காமல் இன்னும் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருப்பீர்கள். ஒரு வார்த்தை கூட மறந்து விட்டிருக்க மாட்டீர்கள். சகோதர சகோதரிகளுடன் நட்புறவாக இருக்க நினைப்பீர்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு கண்டிப்பாக பெருமைகள் வந்து சேரும். வழியே சென்று பலருக்கும் உதவிகள் செய்வீர்கள். உங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அதை எப்படியும் முடித்தே தீர்வீர்கள். கடந்த விஷயங்களை பற்றி சிந்திப்பதை விட அடுத்து என்ன செய்யலாம் என்ற நிலையில்தான் உங்களது செயல்கள் அமையும். நல்லவருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அந்தந்த நேரத்திற்கு அந்தந்த மனிதர்களுக்கு ஏற்ப சமயோகிதமாக பேசித்து யோசித்து திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். எப்போதும் மனதில் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள். இதனால் தியானம் செய்வது உங்களுக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்கும். தாய் தகப்பனார் ஏரியாக பார்ப்பீர்கள். இளமையில் ஒழுக்கம் கெட்டு போக வேண்டிய நிர்பந்த சூழ்நிலையிலும் உங்களின் பூர்வீக குலதெய்வத்தின் அருளால் நீங்கள் மீண்டும் அந்த கெட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்களாகவே மாறியிருப்பீர்கள். நிர்பந்தத்தில் கடக ராசிக்காரர்கள். கடந்த 4 வருடத்திற்கு முன்பு வரை இருந்து வந்த கடக ராசிக்காரர்கள் வேறு, கடந்த 2020 ஆண்டுக்கு பிறகு இருந்து வரும் கடக ராசிக்காரர்கள் வேறு என்ற அளவில் கண்டக சனி என்றும் அஷ்டம சனி என்றும் பல பிரச்சனைகளில் உங்களின் இயல்பான வெளிப்படையான தன்மையாக பேசும் பழகும் குணத்தை இழந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்தால் வாழ்வது போல, கடன்கள் இயக்கும் பொம்மை போல சுதந்திரத்தன்மை இழந்து செயல்பட்டு வரும் கடகம் ராசியில் பிறந்தவரை இன்று வரை உங்களுக்கு என்னதான் நடந்து வருகிறது? கடந்த ஒரு வருடமாக 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து வருகிறார். 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் சொந்த தொழில் முதலாளி என்று சொல்லும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதன்படி சென்ற ஒரு வருடமும் கடகராசிக்காரர்களில் பெரும்பாலோர் செய்து வரும் வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழிலில் செய்து சுதந்திரமாக சம்பாதிக்கப் போகிறேன் என்று அதற்கான பணத்தை கடன் வாங்கி தயார் செய்து சுயமாக தொழில் வியாபாரத்தில் பொருள் தயாரிப்பில் செயல்பட தொழில் தகுதி பண சூழ்நிலை இருந்தவர்கள் சிறிது தப்பித்து கொண்டீர்கள். பெரும்பாலோர் வாயிருந்து ஊமை போல வாழ்ந்தும் வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவஸ்தானம் ஆகும். இதனால் கடகம் ராசிக்காரர்களான உங்களின் கர்மா உங்களை அகலக்கால் வைக்க வைத்துவிட்டது. சரி, வரப்போகும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். லாப குரு பகவான் பயிற்சி 5/2024 அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். உங்களின் கடகம் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் லாபஸ்தானத்திற்கு பயிற்சியாவது யோகமான சிறப்பாகும். உங்களின் கடகம் ராசிக்கு லாபஸ்தானமான ஸ்தீர ராசி பாதகம் ஆகும். அதன் அதிபதியான சுக்கிரன் எந்த வீட்டில் இருந்தாலும் பாதகம் செய்வார். எந்த கிரகம் இந்த லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்தாலும் பாதகமான பலன்களை கொடுத்தே தீருவார். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி பலகை மட்டுமே. நாம் தான் அதற்கு தகுந்தபடி நமது மனதை புத்தியை மாற்றிக்கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு துரும்பு கூட தானாக அசையாது. எல்லோரும் அறியாமையால் பணம் இல்லாமல் ஏழையாக வாழ்ந்து வருகிறோம். ரொம்ப ரொம்ப வேண்டியவரே உங்களுக்கு பாதகம் செய்யும் நிலைக்கு கிரகங்களால் தள்ளப்படுவீர்கள். கடக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தகப்பனார் போன்றவர். குரு பகவான் உங்களுக்கு ஒரு நெருங்கிய அல்லது நல்லது செய்யும் குரு போன்றவர், உறவினர் போன்றவர். 1/5/2024 முதல் 29 நாட்களுக்கு உயர் பதவி உள்ளவர்களால் பெருத்த அளவில் பண வரவையும் தொழிலுக்கான வாய்ப்புகளையும் தாராளமாக அள்ளி அள்ளி தருவார். 29/5/2024 முதல் 27/10/2024 வரை நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கடக ராசி அன்பர்களை, வரும் 27/10/2024க்கு பிறகு மிக மிக நெருக்கமானவர்களை உங்கள் மீது அக்கறை இல்லாமல் நடந்து கொள்வார்கள். கவலைப்பட வேண்டாம். அது அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்தே உங்களின் கிரக நிலையால் வந்ததுதான் என்று புரிந்து கொள்ளுங்கள். லாப குரு மகானின் பார்வை பலங்கள். சுப கிரக குரு பகவான் தான் நிற்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வையால் யோகத்தை கொடுப்பார். இதன்படி தனது 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களின் கடக ராசிக்கு 3, 5, 7 என்ற மன தைரியஸ்தான, புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்ற கணவன் மனைவி ஸ்தானம் ஆகியவற்றை பார்வையிடுகிறார். இதேபோல் கணவன் மனைவி உறவில் இருந்து வரும் பிரச்சனை பிரிவினை வரும் 1/5/2024 முதல் 30/7/2024க்குள் சுபமான முடிவுக்கு வந்து சேரும். தாமதமாகி வரும் திருமணம் வரும் 27/10/2024க்குள் முடிந்துவிடும். கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கோர்ட் வழக்கு பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை அத்தனையும் குறைந்து 27/10/2024க்குள் நிம்மதி பெறுவீர்கள். புதிய இடம், மனை, வாகனம் யோகம் வரும் 27/10/2024 முதல் 14/5/2025க்குள் வாங்கும் யோக கிரக நிலைகள் உள்ளது. 3 வருடத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது, அதிசயமாக நடக்கப் போகுது. லாப குரு பெயர்ச்சி பற்றி காலகணிதம் ஓலைச்சுவடி நூலில் 11இல் குரு வந்தால் பார்ப்போற்றும் மேன்மை வரும். விதி என்ன என்றாலும் வெற்றி கொள்ள துணிவு வரும். புதுவாழ்வில் இணைந்திடலாம், புத்திரரை பெற்றிடலாம், அதிகார பதவிகளும் வந்து சேர்ந்திடுமே என்று லாப குரு மாற்றத்தை பொறுத்த யோக பலனாக எழுதப்பட்டுள்ளது. உத்தியோகத்தில் இருந்து வரும் பிரச்சனை, மறைமுக பகை மறைத்து விருப்பத்துடன் வேலைக்கு போகப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கும் அரசாங்க சலுகை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம் என்று நீங்கள் நினைத்து முயற்சி செய்யும் செயல் எல்லாம் இனி வந்து சேரப்போகிறது. மகன் அல்லது மகள் திருமணம் நடந்து மகிழப் போகிறீர்கள். படித்துவிட்டு வேலை தேடி வருவோருக்கு தகுதியான இடத்தில் உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கப் போகிறது. பல வழிகளிலும் கடக ராசி என்பவர்களுக்கு பணம் வந்து சேரப்போகிறது.
சென்ற ஒரு வருடம் 10இல் குரு பகவான் பதவி போக வைத்து தொழில், வியாபாரம், வேலை அத்தனையிலும் சரியான பாடத்தை உங்களுக்கு நடத்தியிருப்பார். இப்பொழுதுதான் நீங்கள் யார் என்பது உங்களுக்கே தெரிகிறது. சோதனை கடகம் ராசிக்காரர்களுக்கு முடிந்தது. இனி சாதனைதான். சாதித்தே தெரிவீர்கள், கவலை வேண்டாம். இனி வரும் வருடத்தில் லட்சாதிபதி ஆகுங்கள், கோடீஸ்வரர் ஆகுங்கள். முடியும். ஆமாம், இனி இப்போது உங்களால் முடியும். மிக முக்கியமான வீடு, மனை, நிலம் வாங்கியிருந்தாலும் இனி வாங்கி போட்டாலும் பல மடங்கு லாபத்திற்கு விற்கும். பொன்னவன் பார்வையால் கடகராசி மன்னவர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் காசு பணம் துட்டு கொட்டும். சுப கிரகங்கள் தான் இருக்கும் இடத்திற்கு செய்வதை விட தான் பார்க்கும் 5, 7, 9ஆம் பார்வைக்கு பவர், சக்தி, யோகம் அதிகம். குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் மனதில் இதுவரை இருந்து வரும் மனபயம், குழப்பம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கும். குரு பகவான் உங்கள் கண்ணாலேயே அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். உங்களுக்கு கெட்டவர்கள் எல்லாம் கெட்டு போவார்கள். உங்களின் குலதெய்வம் உங்களுக்குள் வந்து பேசுவதை உணர்வீர்கள். பக்தி உங்களுக்கு அதிகமாகும். கடக ராசி என்பவர்களே ஆன்மீக தேடுதல் அதிகரிக்கும். பல வருடங்களாக தேடி வரும் உண்மையான குருவை குரு பகவான் தனது 7ஆம் பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பலம் கூடுகிறது. மகள் அல்லது மகன் திருமணம் இனி தள்ளி போகாது. முயற்சிகள் செய்தால் நல்ல வரன் கூடிய பொருத்தமான ஜாதகம் நாடி வந்து நன்மை சேர்க்கும். மகள் அல்லது மகன் வேலை சம்பந்தமான முயற்சியினால் பலிதமாகும். நல்ல சம்பளத்தில் வேலை நிச்சயம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மற்றொரு வகை வருமானம் புதியதாக உதயமாகும். பூர்வீக சொத்து, வீடு, மனை சம்பந்தமான கோர்ட் வழக்கு நல்ல முடிவை சொல்லும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்திற்கு கோடி யோகம் தரும். குலதெய்வ வழிபாடு, யாத்திரை, தெய்வ தரிசனம், மகான்களின் ஆசி, பெரியோர் நல்வாக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்தகால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். கணவன் மனைவி உள்நாட்டு போர் சுப முடிவுக்கு வந்தே தீரும். குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே இருந்து வரும் உள்நாட்டு போர் முடிவுக்கு வரும். மனம் விட்டு பேசி மகிழும்படியான சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பார். இனி உங்களை அனுசரித்து போகும் மனநிலைக்கு உங்கள் மனைவி அல்லது கணவன் வந்து விடுவார். புதிய நகைகள், புதிய வாகனம் வந்து சேரும். சூரியனை கண்ட பனி போல் துன்பம் கொடுத்த கிரகங்கள் நன்மையை செய்ய தொடங்கும். வராத பணமெல்லாம் வீடு வந்து சேரும். மிகவும் குறிப்பாக 30/7/2024க்கு பிறகு போதுமான சுகமான மாறுதல்கள் நடக்கும் காலமாகும். ஒரு சிலருக்கு இரத்த சம்பந்தமான நோய், இதய அடைப்பு, தலை சுற்றல், மூச்சு திணறல், மூட்டு வலி, முதுகு வலி மற்றும் தேவையில்லாத டென்ஷன், பரபரப்பு, கோபம், வேகம் இருந்து வரும். இவைகளை நிரந்தரமாக குறைக்க தகுதியான குரு மூலம் தீட்சை வாங்கி தியானம், யோகா செய்து வந்தால் நிரந்தரமான நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு தாமதமாகி வரும் திருமணம் 27/10/2024க்கு பிறகு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் வேண்டி வருவோருக்கு கிடைத்தே தீரும்.
கணவன் மனைவி பிரச்சனையாகி பிரிந்து வாழ்ந்து வருபவர்களை இந்த காலத்தில் குடும்ப பெரியவர்கள் கலந்து பேசினால் சுகமாக முடிவு வந்து சேரும். தாராளமாக தாம்பத்தியம் கைகூடும். ஒரு சிலருக்கு சக பெண் ஊழியர்களால் ஏற்பட்டுள்ள அந்தரங்க நெருக்கம் முடிந்து போகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்திருக்கும் உதவி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்ற ஏதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தது போல் நடக்கும். கேட்டால் கிடைக்கும். கடக ராசி என்பவர்களே, உங்களுக்கு பரிகாரம் 5 வளர்பிறை அமாவாசைகளில் மௌன விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மாலை, மஞ்சள் நிற ஆடை சாற்றி விரதம் முடிக்க உங்கள் வீட்டில் அதிசயம் நடக்கும். பண வரவு, தொழில் வியாபார வாய்ப்புகளும் வந்து சேரும். மகன் அல்லது மகள் கல்யாணம் அவசரமாக சுப முடிவுக்கு வந்துவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.